ஸ்டூடெண்ட்ஸ், பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இதில் அஞ்சாவது டெஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சமச்சீர் புக் பேக் கொஸ்டின்ஸ் மொத்தம் நாலு கொஸ்டின், கூற்று காரணம், அதுக்கப்புறம் வந்து தவறான விடையை தேர்ந்தெடு, சரியான விடையை தேர்ந்தெடு, ப்ளஸ் பொறுத்துக. மொத்தமே அஞ்சு கேள்வி தான் இருக்கும். வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்த்துடலாம். கேள்வி எண் நாற்பத்தி நாலு, சரியான கூற்றை தேர்வு செய்க. கூற்று எண் ஒன்று, ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கோட்பாட்டை போதித்தார். ராஜாராம் மோகன் ராய் ப்ரீச்ட் மோனோதீசம். கூற்று எண் இரண்டு, அவர் உருவ வழிபாட்டை ஆதரித்தார். He encouraged idolatry. கூற்று எண் மூன்று, சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து அவர் சிற்றேடுகளை வெளியிட்டார். He published tracts condemning social evils. கூற்று எண் நாலு, ராஜாராம் மோகன் ராய் கவர்னர் வில்லியம் பெண்டிங்கால் ஆதரிக்கப்பட்டார். ராஜாராம் மோகன் Roy was supported by Governor General William Bentinck. இதில் வந்து கூற்று எண் நாலு கண்டிப்பாக கரெக்டு. ஏன் கரெக்டு? சதி ஒழிப்பு சட்டம் வில்லியம் பெண்டிங்கால் இயற்றப்பட்டது. அதுக்கு வந்து முதுகெலும்பாக இருந்த ஒரே ஒரு ஆள் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். அப்போ கூற்று எண் நாலு வந்து கண்டிப்பாக கரெக்டு. அப்போ அதை வச்சு நம்ம ஆன்சர் அடிச்சிடலாம். ஆப்ஷன் ஏ தப்பு. ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று மட்டும் சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் மூணு தப்பு. என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று ரெண்டு மூணு ஆகியன சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி ஒன்று மூணு ஆகியன சரி. இப்போ நமக்கு கூற்று நாலு தெளிவாக தெரியும். எனது சதி ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வில்லியம் பென்டிக் பிரபுவால் இயற்றப்பட்டது. அதுக்கு காரணம் யாரு? ராஜாராம் மோகன் ராய். அப்போ நிச்சயமாக கூற்று ஒன்றும் கரெக்டாக தான் இருக்கும். அவர் அவர் ஒரு கடவுள் கோட்பாட்டை போதித்தார். அடுத்து எதெல்லாம் தப்பு? உருவ வழிபாட்டை அவர் ஆதரிக்கவில்லை. சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து அவர் என்ன பண்ணியிருப்பார்னா பெட்டிஷன் தான் போட்டிருப்பார், சிற்றேடுகளை வெளியிட்டிருக்க மாட்டார். அப்போ கூற்று இரண்டு தவறு, கூற்று மூணு தவறு. புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்த்துருமா? அப்போ ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். புக் ப்ரூஃப் பார்த்துடலாம். பாருங்க, ஒரு கடவுள் கோட்பாடு பிளாக் கலரில் பாக்ஸ் போட்டோம். உருவ வழிபாடு எதிர்ப்பு ரெட் கலரில் பாக்ஸ் இருக்கா? அடுத்து சட்டங்கள் இயற்றும்படி ஆங்கில அரசாங்கத்திற்கு விண்ணப்பித்தார். அவர் எதெல்லாம் தப்புன்னு நினைச்சாரோ அதுக்கு பதிலாக அவருக்கு வந்து சிற்றேடுகள்லாம் வெளியிடலை, அவர் வந்து விண்ணப்பிப்பார், அதாவது பெட்டிஷன் போடுவார். கரெக்டுங்களா? அடுத்து பாருங்க, கடைசியில் எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணிட்டோம். என்ன பண்ணிட்டோம்? சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றியதில் ராஜாராம் மோகன் ராய் முக்கிய பங்கு வகித்தார். இந்த சட்டத்தை யார் கொண்டு வந்தா? William Bentinck. அப்போ வில்லியம் பெண்டிங்குக்கும் ராஜாராம் மோகன் ராய்க்கும் ஒரு நல்ல ரேப் ஓவர் இருந்தால் மட்டும்தான் அந்த சட்டம் வெளியில் வந்திருக்கும். அப்போ ஒன்று கரெக்டு, நாலு கரெக்டு, ரெண்டு மூணு தப்பு. அடுத்த கொஸ்டினுக்குள்ள போயிடலாமா? சரியான கூற்றை தேர்வு செய்யவும். கூற்று ஒன்று, பிரார்த்தனா சமாஜம் டாக்டர் ஆத்மராம் பாண்டுரங்கால் நிறுவப்பட்டது. Prarthana Samaj was founded by Doctor Atmaram Pandurang. இது கரெக்டு. ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? தயானந்த சரஸ்வதி. பிரார்த்தனா சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆத்மராம் பாண்டுரங். அடுத்து இன்னொரு யார் இருக்காரு? ராஜாராம் மோகன் ராய். அவர் என்ன பண்ணியிருப்பாரு? அவர் பிரம்ம சமாஜத்தை தோற்றுவிச்சிருப்பாரு. அப்போ கூற்று ஒன்று கரெக்டு. கூற்று இரண்டை பாருங்க, இந்த சமாஜம் அனைத்து சாதியினரும் பங்கேற்கும் சம பந்திகளையும் சாதி கலப்பு திருமணங்களையும் ஊக்குவித்தது. Prarthana Samaj encouraged inter dining and inter caste marriage. இதுவும் கரெக்டு தான். கூற்று எண் மூணு பாருங்க. ஜோதிபா பூலே ஆண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றினார். Jyotiba Phule worked for the uplift upliftment men. அவர் வந்து ஆண்களோட முன்னேற்றத்துக்காண்டி அவர் போராடலை, ஒடுக்கப்பட்டவர்களோட முன்னேற்றத்துக்காண்டி போராடினார். அதுக்கப்புறம் குழந்தை திருமணத்தை எதிர்த்திருப்பார், கரெக்டுங்களா? விதவை திருமணத்தை ஆதரிச்சிருப்பார். இதுக்காக வேண்டி தான் ஜோதிபா பூலே போராடிருப்பார் தவிர வெறும் ஆண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றினார்ங்கிறது தப்பு. அப்போ கூற்று எண் மூணு கண்டிப்பாக தப்பு. அடுத்து நாலாவது, பிரார்த்தனா சமாஜம் பஞ்சாபை பிறப்பிடமாக கொண்டது. பிரார்த்தனா சமாஜம் பஞ்சாப்ல வரல, கரெக்டுங்களா? அது எங்கே வந்திருக்கும்? அது வந்து மகாராஷ்டிரால தான் வந்திருக்கும். எப்படி ஆரிய சமாஜம் மகாராஷ்டிராவில் வந்துச்சோ அதே மாதிரி பிரார்த்தனா சமாஜமும் மகாராஷ்டிரால தான் வந்திருக்கும். அப்போ கூற்று மூணு தப்பு, கூற்று நாலு தப்பு. அப்போ எதெல்லாம் கரெக்டு? கூற்று ஒன்று, கூற்று இரண்டு ஆகியன சரி. பாப்போமா? பாருங்க, பிரார்த்தனா சமாஜம் எங்கே ஆரம்பிச்சிருக்கு? ரெட் கலர்ல பாக்ஸ் போட்டிருக்கோம், மகாராஷ்டிரா ரீஜியன். அடுத்து பிரார்த்தனா சமாஜத்தை நிறுவியவர் யார்? ஆத்மராம் பாண்டுரங். இது எதெல்லாம் அக்செப்ட் பண்ணுச்சு? சமபந்தி சாதி மறுப்பு திருமணம். அப்படின்னா என்ன? Inter caste dining, inter caste மேரேஜை இதை அக்செப்ட் பண்ணுச்சு. அடுத்த கொஸ்டினுக்குள்ள போயிடலாமா? சரியான கூற்றை தேர்வு செய்யவும். ராமகிருஷ்ணா மிஷன் கல்வி, உடல் நலம், பேரிடர்களின் போது நிவாரணப் பணி செய்தல் போன்ற சமூக பணிகளில் செயல் ஊக்கத்துடன் ஈடுபட்டது. Ramakrishna Mission was actively involved in social causes such as education, health care, relief in time of calamities. இது கரெக்டு. பேரின்ப நிலை எய்தும் பழக்கங்களின் மூலம் ஆன்ம ரீதியாக இறைவனோடு இணைவதை ராமகிருஷ்ணர் வலியுறுத்தினார். Ramakrishna emphasised the spiritual union with God through ecstatic practices. இதுவும் கரெக்டு. கூற்று எண் மூணை பாருங்க. ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ண மிஷனை ஏற்படுத்தினார். இது தப்பு. ராமகிருஷ்ண மிஷனை ஆரம்பிச்சது யாரு? நரேந்திரநாத் தத்தா என்று அழைக்கப்படும் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். அப்போ கூற்று எண் மூணு தப்பு. அப்போ இதை வச்சே தூக்கிடலாம். ஆப்ஷன் சி தப்பு, ஆப்ஷன் டி தப்பு. அடுத்து ராமகிருஷ்ணர் வங்கப்பிரிவினை எதிர்த்தார். இது தப்பு. அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒன்று மற்றும் இரண்டு சரி. கரெக்டுங்களா? ப்ளூ கிரீன் கலரில் பாக்ஸ் போட்டிருக்கோமா? என்ன போட்டிருக்கோம்? விவேகானந்தர் ராமகிருஷ்ண மிஷனை நிறுவினார். ரெட் கலர் பாக்ஸில் என்ன போட்டிருக்கு? மக்களுக்கு கல்வி அறிவு வழங்குவது, மருத்துவ உதவி, இயற்கை சீற்றங்களின் போது நிவாரணப் பணிகளை மேற்கொள்வது போன்ற சமூக பணிகளிலும் செயல் ஊக்கத்துடன் ஈடுபட்டது. எது? ராமகிருஷ்ண மிஷன். அடுத்து நாலாவது கேள்வி, கூற்று காரணம். ஜோதிபா பூலே ஆதரவற்றோர்களுக்கான விடுதிகளையும் விதவைகள் விதவைகளுக்கான விடுதிகளையும் திறந்தார். Assertion: Jyotiba Phule opened orphanages and homes for widows. இது கரெக்டு. ஜோதிபா பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை திருமணத்தை ஆதரித்தார். இதுவும் கரெக்டு தான். ஆனால் ரீசன் என்ன கொடுத்துருக்காங்க? Jyotiba Phule opposed child marriage and supported widow remarriage. இதுக்காக அவர் அந்த விடுதிகளை திறக்கலை. அதாவது ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான், ஆனால் கூற்றுக்கான காரணம் இது கிடையாது. Both the statements are correct, but ஆனால் ரீசன் வந்து தப்பு. அப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக இல்லை. காரணமும் சரிதான், கரெக்டுங்களா? ஆனால் பொருத்தமாக இல்லை. ரெண்டாவது ஆப்ஷனை பாருங்க, கூற்று சரி, காரணம் கூற்றுக்கு பொருத்தமாக உள்ளது, இது தப்பு. இரண்டு கூற்றுகளுக்குமே தவறு, இது தவறு. அடுத்து ஆப்ஷன் டி, காரணம் சரி, ஆனால் கூற்று பொருத்தமற்றதாக உள்ளது, இதுவும் தப்பு. Statement correct, assertion correct, but assertion did not explain the sorry reason did not explain the assertion, கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். இதுக்கு ப்ரூஃப் எங்கே இருக்கு பாருங்க. Phule opposed child marriage and supported widow remarriage. Jyotiba opened orphanages and home for widows. But ஆனால் இதுக்கான ரீசன் அது கிடையாது. சரி, அடுத்து கடைசி கேள்வி இந்த வீடியோவில், பொறுத்துக, match the following. Left side என்ன இருக்குது? ஒரு பைசா தமிழன், திருவருட்பா, பாபா தயாள்தாஸ், ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர், தேவேந்திரநாத். ரைட் சைடு என்ன இருக்குது? விதவை திருமண சாரி விதவை மறுமண சீர்திருத்த சட்டம், நிரங்கரி இயக்கம், ஆதி பிரம்ம சமாஜம், பத்திரிகை, ஜீவகாருண்ய பாடல்கள். இங்கிலீஷில் வாசிங்க. ஒரு பைசா தமிழன், Thiruvarutpa, Baba Dayaldas, Ishwarchandra Vidyasagar, Debendranath. Right side widow remarriage reform act, Nirankari, அடுத்து Adi Brahmo Samaj, journal songs of grace. சரி, ஒரு பைசா தமிழன்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது? அயோத்திதாச பண்டிதர் ஞாபகத்துக்கு வரணும். இந்த இதழை எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். இந்த இதழுக்கு பெயர் என்னது? இது வந்து வீக்லி மேகசின், வார பத்திரிகை. இது எத்தனை வருஷம் வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும் வந்துச்சு. ஏன் அதோட நின்றுச்சு? அதுக்கப்புறம் அயோத்திதாசர் இறந்து போயிருப்பார். அப்போ முதல் ரீசன் ஒன், ஒரு பைசா தமிழனுக்கு ஆன்சர் என்ன? அது ஒரு வார பத்திரிகை, அது ஒரு வீக்லி ஜேர்னல். அடுத்து திருவருட்பா. திருவருட்பானா என்ன? ராமலிங்க அடிகளார் என்று அழைக்கப்பட்ட வள்ளலாருடைய பாடல்களின் தொகுப்பு தான் திருவருட்பா. அப்போ அவர் எதை, அது அவருடைய பிரின்சிபல் என்ன? ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் என்ன? எந்த காரணத்தை கொண்டியும் எந்த உயிர்களையும் வதைக்கக்கூடாது. அப்போ ஜீவகாருண்ய பாடல்கள் திருவருட்பாக்கு கரெக்டான பொருத்தமாக இருக்கும். அடுத்து மூணாவது பார்ப்போமா? பாபா தயாள்தாஸ். பாபா தயாள்தாஸ்ங்கிறது யாரு? பாபா தயாள்தாஸ் அப்படிங்கிறது நிரங்கரி இயக்கத்தோட தலைவர். இதே மாதிரி பாபா ராம்சிங்னு ஒருத்தர் வருவாரா? அவர் என்ன பண்ணுவார்? நாம்தாரி இயக்கத்தை தோற்றுவிச்சிருப்பார். அப்போ மூணாவதுக்கு என்ன பொருந்தும்? நிரங்கரி இயக்கம். அடுத்து ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். இந்த ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் எதுக்குள்ள வருவார் அப்படின்னா விடோ ரீமேரேஜ் ரிஃபார்ம் ஆக்ட், விதவை மறுமண சீர்திருத்த சட்டம். இவருடைய கோட்பாடுகளை பின்பற்றி தான் இந்த ஆக்டே உள்ள வந்திருக்கும். அப்போ நாலாவதுக்கு பொருத்தம் என்ன? விதவை மறுமண சீர்திருத்த சட்டம். அடுத்து தேவேந்திரநாத் தாகூர். இவர் எங்கே வருவார்? இவர் வந்து ஆதி பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜத்திலிருந்து ஒன்று பிரியும், அதை தான் ஆதி பிரம்ம சமாஜம்னு சொல்லுவாங்க. அதோட தலைவர் யாருன்னா தேவேந்திரநாத் தாகூர். அப்போது அஞ்சாவதுக்கு ஆன்சர் என்ன? ஆதி பிரம்ம சமாஜம். இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் இன்னொரு செட் ஆஃப் கொஷின்ஸோட பார்க்கலாம். Thank you friends.